இந்தியாவில் எந்த மாநிலமும் அடைய முடியாத பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாட்டுக்கே வழிகாட்டி திராவிட மாடல் ஆட்சி என்பதற்கான அடையாளம் மற்ற மாநிலங்கள் நம் திட்டங்களை பின்பற்றுவதுதான் என தெரிவித்துள்ளார்.
இந்த மாநிலத்துக்கென பரந்துபட்ட அரசியல் பார்வை இருக்கு. இங்க சமூக நீதியையும் சமத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் மக்கள் நலனையும் முக்கியமாக நினைக்கிறோம். இது எல்லாத்தையும் சரியாக கொண்டு போய் திறமையான அரசை நடத்துவதால் தான் இந்தியாவிலே யாரும் அடைய முடியாத லெவன் பாயிண்ட் ஒன் நைன் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியில் சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை தருவோம்னு சொன்னோம். அதே போல் மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே திமுக வெற்றி பெற்ற மறுநாளே விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டத்தையும் இப்போ பல்வேறு மாநிலங்களும் வழங்க தொடங்கியிருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் நாட்டுக்கே வழிகாட்டி என்பதற்கான அடையாளம்.